இவ்வளோ தான் நான் கண்ட வீடு. அந்த ஃபுல்லாக காட்டு உள்ளது. இவ்வளோ தான் வீடு. அம்மா வணக்கம். காது கேட்குறது வந்து கொஞ்சம் குறைவுன்னு சொல்லியிருந்தாவா. காதல் கடை ரெண்டு நாளாக பூட்டுன்னு சொல்லியிருந்தார் அந்த அண்ணா.
ம்.
என்னத்துக்காண்டி?
இந்த ஏழாதான வீட்டை துவைக்கணும், வகைகள் செய்யணும்.
ஆ ஆ அவங்களுக்கு
நாலு பேர்த்தும் இந்த மேசன் வேலை ஏற்க போய் முட்டடிக்க விழுந்த நான் கீழே மேலே இருந்து பிளேட் அடிக்க
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. எத்தனை வருஷம் ஐயா இயக்கத்தில் இருந்த நீங்கள்? முன்னாள் போராளியா?
மூணு
மூன்று வருஷமாக இருந்த நீங்கள். எந்த இடம்
நான் பண்ணி முழு இது தலைமைச்சல
இதில் இருந்த நீங்கள் ஐயா? ம் ஐயாக்கு என்ன பேர் அப்பேக்க உங்களுக்கு?
முதல் சீரன் பேருந்து கலையரசன் கலையரசன் வச்சு
சீலன். ஆ, ஒரு நாள் போனால் மட்டும்தான், வியாபாரத்துக்கு போனால் மட்டும்தான் சாப்பாடு. அப்போ ரெண்டு நாளாக என்ன செய்த நீங்கள்? உங்களுக்கு சமுத்தி திட்டங்கள் அப்படி என்ன இருக்குதா அம்மா? உங்களுக்கு நலம் புரிதாரதா?
நலம் புரிவாரம்
எவ்வளவு தாரம் உங்களுக்கு?
ஏழாயிரத்தி ஐநூறு அஞ்சூறு.
ஏழாயிரத்தி
கீழே ரெண்டு
ஆ பின்பக்கமும் இருக்கியா?
பின்ன கடையில்
கொத்து குண்டு கொத்து குண்டு கொத்து குண்டு கிபிர் கிபிர்
இது ஆ ஆ இங்கே பாருங்க, இந்த காலில் வந்து என்ன மாதிரி ஒரு வீக்கமாக இருக்குன்னு பாருங்க.
கடையில்.
கிட்ட கிட்ட ஒன்று பாருங்க. ஓகே, இதான் சைக்கிள். இது கடவுளே, இது இதுலையா கொண்டு போகிற சைக்கிள்? நான் நினச்சேன் கொஞ்சம் கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நல்ல சைக்கிள்.
உங்களை கேட்க இல்லைன்னா உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லை.
எடுத்தோம் நான் தண்ணி தங்கச்சி. அவங்களுமே வந்து இந்த சின்ன இந்த மஞ்சள் கேனோவில் இருக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அந்த முன்னாள் போராளி ஒரு அண்ணன் கடை வந்து இதுதான். அந்த இந்த கடைக்கு வந்தால் தான் அவங்களுக்கு வந்து நாளாந்த சாப்பாடு, ஏதாவது ஆயிரமோ அஞ்சூறோ வந்து அவங்களுக்கு சாப்பாடு. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கொடிகாமம் தவசிகுளம் என்ற இடத்துக்கு பக்கம் வந்து நிற்கிறோம். அது மாரி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஒரு அக்காண்ட வீடியோ ஒன்று, அந்த கிட்னி வந்து ஒரு பக்க கிட்னி வந்து இல்லைண்டு. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் கடைக்கு போக வைக்க ஒரு பக்கத்தில் ஒரு கொட்டில் கடை மாதிரி ஒரு முன்னாள் போராளி அண்ணன் வந்து நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் அதுக்கு முதல்ல எனக்கு தெரியாது இவர் யாருண்டு. அப்போ நான் கேட்டிருந்தேன், அண்ணா எத்தனை வருஷமாக இங்கே கடை வச்சுக்கிறீங்கன்னு சொன்னேன். தான் நான் தான் சொன்னேன், தம்பி ஒரு வருஷமாக கடை வச்சுக்கிறேன்னுண்டு. அப்போ நான் கேட்டேன், அண்ணாக்கு ஏழுமோண்டு கேட்க, தம்பி நான் பெருசாக வந்து நடக்க மாட்டேன், சைக்கிளோட போனால் தான் வந்து நடப்பேன் சொல்லியிருந்தார். அப்போ ஓகேண்டு நாங்கள் இன்றைக்கு கடைக்கு தான் போயிருந்தோம். ஆனால் கடையில் வந்து அண்ணா இல்லை, ரெண்டு நாளாக வந்து சரியான முறைக்கு காய்ச்சல்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்களுமே வந்து அந்த வீட்டை வந்துருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக வந்து அந்த அண்ணாவோட கதைப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சைடெலாம் நின்று கதைக்கிறோம். இந்த அங்கே வந்து வெயிலுக்கு வந்து எங்களோட முகமே வந்து தெரியாதான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஐயாண்ட வீடு. ஐயாண்டு சொல்ல இல்லாத அவருக்கு ஒரு ஐம்பது வயசுக்கிட்ட வரும். முன்பக்கமே கொப்பி கிடக்குதா.
ஓகே, அந்த அம்மாவும் அவ அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிள்ளை தான் இருக்குது. அதே சமயம் வந்து அவங்களுக்குமே ரெண்டு நாளாக காய்ச்சல் எங்களோட கதைக்கணுமோ தெரியாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா சுத்த வர வந்து ஒரு தோட்டம் மாதிரி வச்சுக்கணும். அதாவது தோட்டம். அதே சமயம் வந்து இப்போ அண்ணா கண்ட வீடு வந்து இவ்வளோ தான் அண்ணா கண்ட வீடு. அந்த ஃபுல்லாக காட்டு தேவையில்லது இவ்வளோ தான் வீடு. அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? எப்படி இருக்கிறீர்கள் ஐயா? வாங்க. ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் காது கேட்குறது வந்து கொஞ்சம் குறைவுன்னு சொல்லியிருந்தாவா? காது கேட்காதாம்மா? அவருக்கு கொஞ்சம் குறைவு. ஐயா வந்து நடக்க மாட்டார். என்ன நடந்தது? ஆள் ஏன் நடக்க மாட்டார்? வாங்க இருக்காம்மா.
அளவு பீஸ் கட்டுறது காதல்.
காலில் பீஸ்வல் இருக்கியா? ஏன் கடைக்கு போயில்ல ஐயா? கடைக்கு நாங்கள் வந்து நாங்கள் அந்த கடையடிக்கு தான் உங்களை வந்துட்டு பார்த்து நாங்கள் கடை ரெண்டு நாளாக பூட்டுன்னு சொல்லியிருந்தார் அந்த அண்ணா.
ம்.
என்னத்துக்காண்டி?
இந்த ஏழாதான வீட்டை சமைக்கணும், வகைகள் செய்யணும்.
ஆ ஆ அவங்களுக்கு ஆ ஆ ஓகே
நான் வேறே இல்லை.
சரி.
முந்தின நாள் வந்து நான் எல்லாம் போச்சு.
ஓ, நாங்களும் வந்து சொல்லியிருந்தோம் வந்து முதல் வருவோம்டா, ஆனால் வரையில. காரணம் வந்து ஐயாவுக்கு வந்து ஏழாதுன்னு சொல்லியிருந்தபடியே நாங்கள் போகல. ஓகே, அப்படி இருக்க வந்து ஐயாவுக்கு என்ன பேர் முதல்?
கணேஷ்.
என்ன பேர்?
துரையப்பா கணேசன், துரையப்பா கணேசன்.
ம் ஆ துரையப்பன் சார். அம்மாவுக்கு என்ன பேர்?
கதாநாயகி.
ம் ஆ ஓகே.
கதாநாயகி.
தங்கச்சிக்கு
கானாடி லட்சணா.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீர்கள்?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல் படிக்கிறீர்கள்?
உங்கள் தவசு
தவசிகுலம்.
ஆ, என்னத்தில் போகிறவா?
பக்கத்து
பக்கத்துலையா இருக்குது? ஆ ஓகே, நடந்தான் போகிறது. சரி, ஓகே ஓகே. ஐயாவுக்கு ஏன் கால் நடக்கல ஐயா? என்னத்துக்காண்டி, என்ன பிரச்சனை?
காதில் பீஸு.
நாலு பேர்த்தும் இந்த மேசன் மேலே ஏக்க போய் முட்டடிக்க விழுந்து நான் கீழே மேலே இருந்து பிளேட் அடிக்க
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அதிலேருந்து நாலு துப்புரவா ஏழா
ஆ கால் ஓகே.
டெக் மூட்டு விழுந்த மேலே
ஆ ஆ சரி சரி ஓகே. ஐயா வந்து இப்போ சொல்லியிருந்தா வந்து எத்தனை வருஷம் ஐயா இயக்கத்தில் இருந்த நீங்கள்? முன்னாள் போராளியா மூன்று வருஷமாக இருந்த நீங்கள்.
மூணு பேர்.
எந்த இடம்?
நான் பண்ணி முள்ளத்தீவு
வன்னியோ முல்லத்து வன்னியில் முல்லைத்தீவுலையோ?
புதுக்குடி.
ஆ புதுக்குடிப்பில். ஓகே. எத்தனை வருஷம் இருந்த நீங்கள்? மூன்று வருஷம் இருந்த நீங்கள் என்ன?
ம்.
ஓகே. என்ன இதில் இருந்த நீங்கள் ஐயா?
இது தலைமைச் செயலர்
ம் ம்
தலைமைச் செயலர்.
ஆமாம், அதில் இருந்த நீங்களா?
ம்.
ஐயாவுக்கு என்ன பேர் அப்பைக்க உங்களுக்கு?
முதல் சீலன் பேருந்து கலையரசன் கலையரசன் வச்சேன்.
சீலன் கலையரசன். ஆ ஓகேயா. பிறகு ஏன் விட்டு அப்படியே சண்டை எத்தனை வாண்ட அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்களா? அப்படியே பிறகு எத்தனை மாண்டு விட்டுட்டு வந்துட்டீங்களா?
ஆ
அப்படியே
ஓ அப்படியே பிடிச்சி கொண்டு போய் நான் வீட்டு வந்துட்டேன்.
விட்டுட்டு வந்தாச்சு. ஓகேயா. அம்மா வந்து என்ன மாதிரி என்ன நடந்தது உங்களுக்கு? காய்ச்சலா?
ம்.
இதுக்கிட்ட வாங்க. காய்ச்சலோ?
ஓ.
ஆ மகளுக்கும் காய்ச்சலோ?
ஓ.
எத்தனை நாளாக காய்ச்சல்?
மூன்று.
அப்போ யார் சமைக்கிறதா? அப்போ இவரெல்லாம் சமைக்கிறதா?
வேறு
அப்போ ச சமைக்கிற காசு? ம் சொல்லுங்க.
ஒரு நாளை வியாபாரத்துக்கு போனால் ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம்.
ஆ, ஒரு நாள் போனால் மட்டும்தான், வியாபாரத்துக்கு போனால் மட்டும்தான் சாப்பாடு. அப்போ ரெண்டு நாளாக என்ன செய்தா நீங்கள்?
கிடக்கிற வச்சு சாப்பிட்றோம்.
ஆ கிடக்கு. ஆ ஓகே. யாரும் தந்ததா அப்படி? உங்களுக்கு சமுத்தி திட்டங்கள் அப்படி என்ன இருக்குதா? ஆமாம், உங்களுக்கு நலம் புரிதாரதா?
நலன் புரிதாரம்
எவ்வளோ தாரம் உங்களுக்கு?
ஏழாயிரத்தி ஐநூறு அஞ்சூறு.
ஏழாயிரத்தி ஆ ஏழாயிரத்தி அஞ்சூறு. ஓகே. ஆனால் மாதம் மாதம் தரேன்.
மாதம் மாதம் தருவார்.
நான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று கதைக்கிறேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து கதிரை இல்லை. என்னம்மா கதிரை இல்லை, அப்படியே நாங்கள் நின்று கதைக்கிறோம்.
ஓ
ஓகே, கொஞ்சம் கிட்ட கிளியராக இருக்கா? சரியம்மா, உங்களுக்கு இப்போ உதவி என்ற வந்து என்ன உதவி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை தானே, வீடும் இல்லை ஒழுங்கா.
வீடும் இல்லை, நான் ஒழுங்காக வந்து எப்படி ஒழுக்குவல் எல்லாம் இருக்கா வீடு?
பொம்பளை ஒழுக்குதான் இருந்தா முதல் முன்னால் ஒரு ஒரு காணி விற்று போட்டு தான் திருத்தினான்.
ம் ஆ சரி சின்னதான். ஆ வித்தனிங்களா காணியா?
சின்ன ஓ சின்ன பிள்ளை நெடுதலும் கூரையில் நடந்தது
ஆ ஆ ஆ. கிணறு ஒன்று இருக்கா?
இல்லை.
கிணறு ஒன்றும் இல்லையா? மோட்டர் ரோல் அதில் பூட்டி கிடக்கு அதில்.
அது அங்காலப்பா நடத்தினாங்க தான் வெப்பிலையும் செய்து எடுக்கிறோம்.
அங்கே அவன் வீட்டை போட்டு.
ஆ ஐயா வந்து கேட்டிருந்தார் வந்து தனக்கு வந்து ஒரு உதவியாக வந்து தன் கடைக்கு வந்து கொஞ்சம் சாமான் போட்டு தந்தாலே தான் உங்களோட குடும்பத்தை நடத்துகிற மாதிரி. அதாவது என்ன மாதிரி ஐயா அந்த கடைக்கு சாமான் போட்டாலே ஓகே அவங்களுக்கு?
ஓ
எவ்வளோக்குள்ள எதிர்பார்க்குறீங்க சாமான் வந்து? ஐயா அந்த கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓ
ஒரு கணக்கான கடை. அந்த ரோட்டு சைடில் வந்து சும்மா நீங்களா இப்போ டெம்பரியாக போட்டுனீங்களா கடை?
ஓ
ஓ ரொம்ப நான் போட்டது.
அந்த கடையா டெம்பரியாக போட்டது.
ம்.
ஓகே, நீங்கள் இப்போ எவ்வளோ சாமான் வச்சுக்கிறீங்க? எவ்வளோ விலை அளவு சாமான் வச்சுக்கிறீங்க இப்போ?
இப்போ அதில் போட்டு போல விற்கக்கூடிய சாம்பு சுருட்டு போயில வெத்தில வாக்குகள் மற்ற டொவி ஐட்டங்களும் போடலாம்,
ஆ ஆ. என்னத்தில் போகிற நீங்கள் அங்கே இருந்து போயிட்டு?
மிக்சர் ஐட்டங்களும் போடலாம்.
என்னத்தில் போகிற நீங்கள்? என்னத்தில் போகிற நீங்கள்?
இந்த சைக்கிள்லாம் போனால் தட்டா இப்போ முறிஞ்சு போச்சு.
ஆ பின்னுக்கு நிற்குதா?
ம்
ம், உடைஞ்சு போச்சு.
ஆ ஓகே. உடைஞ்சு போட்டு அப்போ என்னத்தில் போகிற நீங்கள்? இப்போ நடந்த போகிறோம்.
நடந்தான் போகிறோம்.
ஐயா வந்து பெருசாக வந்து நடக்க மாட்டார். ஐயா சும்மா
இது யாரும் ஏற்றி கொண்டு விட்றது பக்கத்தில் நிற்கிறது.
ஆ யாரு நின்றா ஐயா சும்மா நாங்கள் காட்டோம்.
யார் ஏற்றி கொண்டு போகிறோம்.
ஐயா நடந்துருக்கோம், நடங்க சும்மா ஒன்றும் பிடிக்காம கொள்ளாமல்.
இதுக்கு மேலே போக மாட்டேன்.
ஆ இவ்வளோ தான் ஐயாவுக்கு வந்து பீஸ் வல் இருக்குன்னு சொல்லிங்களே, இதில் இதில் இருக்கா ஐயாவுக்கு பீஸ்?
ம்.
கண்ணில் இருக்கு, கையில் இருக்குது,
இந்த இது உண்டு, இது உண்டு.
இங்கே ஒரு கிட்ட ஒன்று. ஓகே, இங்கே பாருங்க, இதில் ஒன்று.
காலில் இருக்குது, ஓ
இது இதா ஐயா?
ம்.
இது ஒன்று, மற்றது ம்
இது ஒன்று, மற்ற இதில் ரெண்டு இருக்கு.
கண்ணில் இருக்கு, பின்ன தலையில்
ஆ பின்பக்கமும் இருக்கியா
கொத்து குண்டு கொத்து குண்டு கொத்து குண்டு கிபிர் கிபிர்
இது? ஆ ஆ கீவீர்.
தலையில் இருக்குது, தலையில்
ஆ ஓகே.
கிபிர் அடித்தவ கடை சண்டை.
எத்தனை ஆமாண்டு அடித்தது இது? கடைசி சண்டையில் அடித்ததா?
ம்.
வேறு தலையில் ரெண்டு, மற்றது
இந்த இந்த இதில் இருக்கிற பேர் இந்த
ஓ விடுங்க ஐயா பாப்போம். ஓ ஓகே, இதில் ரெண்டு மூணு ரெண்டு கிட்ட இருக்குன்னா ஐயா? ரெண்டு கிட்ட இருக்குது.
ம் ரெண்டு
மற்றது காலையும் இருக்கா ஐயா?
கால்லேயும் கிடக்கு.
காலையில் ஒன்று.
இங்கே பாருங்க, இந்த காலில் வந்து என்ன மாதிரி ஒரு வீக்கமாக இருக்குன்னு பாருங்க. கிட்ட கிட்ட வந்து பாருங்க. இங்கே அந்த காலை பாருங்க, என்ன மாதிரி வீக்கமாக இருக்குது. இதில் காலில் உண்டா இருக்குது, ஒரு இதாக இருக்கா.
ம்
மொத்தமாக வந்து உங்களுக்கு எத்தனை இருக்குது? ரெண்டு மூணு அஞ்சு கிட்ட இருக்குது நம்ம பீஸ்.
ம்
அதை எடுக்க இல்லாதாமோ?
கண்ணுக்கிட்ட இருக்கு. இல்லை, புறாணியில் நரம்பில் இருக்கு.
எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. இல்லை, இதுகளை தான் நரம்பில் இருக்குது, பாதிக்குமா கை.
ஆ ஆ கண்ணுலேயும் இருக்குது போல, கண்
இது
ஓ, கண்ணு கிடக்கு.
வீக்கம்.
இதை எடுக்க இயலாது.
ஆ ஆ
இயக்கம் வண்ட அடுத்து அவங்க எடுக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க.
ஆ இயக்கம் எடுக்குமோ?
இயக்கம் வேண்ட அடுத்து ஆ அவர் டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு தானே, அவங்களோட மெடிசின் இருந்த முந்தி அவங்க நடமாட்டைக்கு தான் பட்டி எடுக்கிறவங்க நான் கண்டுறானோ.
என்னண்டா ஐயா அது? என்னண்டா அவையில் அடிப்பினோம் அப்படி? ஆ ஆ இயக்கமா? ஆ ஆ
இதெல்லாம் அவங்களுக்கு நோமல்.
ஆ நார்மல் விஷயமா?
இவங்க எல்லாம் எடுக்க மாட்டாங்க. பய
என்னத்துக்காண்டி?
ஆளுக்கு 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 சிக்கலை கொடுத்துருவாங்க.
ஆ சிக்கலை கொடுத்துட மாட்டேன் என்ன?
ம் இதெல்லாம் இப்போ கொஞ்சம் முத்த முத்த வடித்து வலிக்கிடும்.
ஆனால் அவையில் அப்படி இல்லை, பிரச்சனை இல்லை, எடுப்பினுமோ? ம் சி ஆ
ம்
கொண்டு வந்தது கைக்கார.
இந்த இரண்டு வலிக்கு எடுத்து நான் சின்ன பீஸ்
ஆ வடிச்சதா அதில்?
தானாக வடித்து நானே எடுத்தேன்.
ஆ ஆ ஆ அப்போ ஆமாம், இப்போ கடையிலுக்கு வந்து சாமான்கள் எல்லாம் வேறு நீங்களா போகிறது?
ஓ
இவ தான் போடுவா.
ஆ நீங்கள் தனியாக தான் போகிறதா?
ஓ
ஆ ஆ ஓகே.
ஓ
பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வந்து கதைச்சு கொண்டு இருந்தார். கொஞ்சம் ஆளுக்கு மேலே தானே ஆள் இருந்துட்டு, அப்போ நாங்கள் இருந்து கொண்டே கதைப்போம். ஓகே ஐயா, உங்களோட சைக்கிள் திருத்துறதுக்கு இப்போ எவ்வளோ வேணும்?
சைக்கிள் அப்படியே செட்டாக போட அஞ்சாண்டு ஆட்டம் முடியும்.
ஐயாயிரம் ரூபா கிட்ட வேணும் வேணும்.
ம் மற்ற
ஓகே,
ஐயாயிரத்துக்கு கூட தான்
செயின் புழுவிலெல்லாம் நல்லது.
கூட தான் வேணும் வேணும். ம் ம்
ரிம்மாளுதல் ஒன்றும் இல்லை, பழுதா போச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் சாமான் வாங்குறேன்டா நீங்கள் தனியாக இந்த பஸ்ஸெலாம் போகணும் அப்படின்னா?
பிள்ளை விலை தானே.
பஸ்ஸில் போய் நடந்து போ.
ஆ ஆ வெண்டைக்கு என்ன கறி அப்போ காலமாக என்ன சாப்பிடுவீங்க?
கலாம் விட்டு
புட்டும்
கறி.
கறியும் சாப்பிட்டது. ஓகே. அப்போ மத்தியானம் வந்து சோறு ஆச்சு. இப்போ தான் சமைக்கிறீங்க?
ஓ
ஆ ஓகே. இவர் தான் சமைக்கிறவர்,
ஓ எனக்கு இல்லாத ஒரு கடையை விட்டு சமைக்கிறேன்.
கடையை விட்டு சமைக்கிறார். ஓகே. இப்போ நாளைக்கு கடைக்கு போகிற அலுவல் இருக்கும்.
சாமான் மட்டும் நான் தான்
ஏழுமண்டா இவாக்கு ஏழுமண்டா எல்லாரும் வீட்டு
நான் தான் போய் சாமான் பண்ணுறோம்.
நம்ம சாமான் பண்ணுறக்கு யார் காசு சார் உங்களுக்கு இப்போ?
போயிடலாம்.
ஒரு நாள் ஐயா வியாபாரம் செய்தால் தான் கொண்டு போகிறது.
ஆ ஆ
எந்த அதை எடுத்து சாப்பிட்டுடுவோம். எந்த காசு கிடையாது வியாபாரத்துக்கு.
சரி.
ம் சாமான் நிலமில்லாதானே
ஆ ஆ ஓகே. இப்போ ஐயாவுக்கு வந்து இப்போ சாதாரணமாக வந்து உங்களுக்கு ஒரு க நார்மலாக வந்து அந்த கடையை வந்து ஒரு திருத்தி விட்டால் சரி காணும். ஓகே, அவ்வளோதான்.
ஓ
கடையை வந்து இப்போ கொஞ்சம் சாமான் வாங்கி கொடுத்தா காணும்.
ம்
அது சமயம் வந்து உங்களுக்கு சைக்கிளும் வந்து திருத்தி கொடுக்கணுமே ஐயா, திருத்தணுமே.
ஓ
சரி ஓகே. இப்போ டொய்லெட்டு வழுது இல்லாமல் இங்கே பாவிக்கிறது கொள்வது
ஒன்றும் இல்லை, பக்கத்தான் போகணும்.
பக்கத்துலாம் போடுறாங்க, பக்கத்து வீட்லையா?
ஓ நெடுகாலம் எங்கேயாலும் போயிடாதான்.
ஆ ஓகே. நடுவிலும் போயிடலாம். ஆனால் அது சரி. ஓகே. சரி, நாங்கள் ஒரு ஐயாண்ட சைக்கிளையும் இருக்கா பார்ப்போம் இருக்கா பெண்ணு.
நாங்களும் வந்து உங்களை எல்லாம் தாண்டு கேட்கல.
ம்
உங்களுக்கு ஏன்றதெல்லாம் தெரியல.
ஓகே, நாங்கள் வந்து செய்கிற இல்லையா, பார்க்குற எங்கள்கிட்ட புலம்பெயர்ந்த உறவெல்லாம் செய்கிறது. இப்போ உங்களை உங்களுக்கு என்ன உதவியோ, இப்போ உங்களுக்கு தேவையானதை நாங்கள் கேட்குறோம்.
ம்
அதில் வந்து ஒன்றோ ரெண்டோ அது செய்கிறது வந்து அவங்க அந்த இது சாய்ஸ்லாம் இருக்குது.
ம்
மற்றபடி வந்து எங்களை நாங்கள் ஒன்றுமே செய்கிற, நாங்கள் வந்து வீடியோ மட்டும்தான் எடுக்கிற கொள்வது. ஓகே, நாங்கள் ஐயா அந்த சைக்கிள் ஒருக்கா பார்ப்போமா? ஐயா இருங்க, நீங்கள் அம்மா வாங்க. ஐயா அந்த சைக்கிள் வந்து பின்னுக்கு இருக்குன்னு சொன்னுவா. ஓகே, இதான் சைக்கிள். இது கட்டாவுலி.
ஓ
இதில் இதுலையா கொண்டு போகிற சைக்கிள்? நான் நினச்சேன் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நல்ல சைக்கிள்ண்டு.
இதுவாக கொண்டு
ஓகே, இது வந்து செய்கிறேன்டா, இது செய்கிறத விட செகண்ட் ஹேண்ட் அங்கேயும் எடுக்கலாம் போல இருக்குது.
ஐயாயிரம் திருத்தேலாது.
இது திருத்தியல, அது என்ன
ஐயாயிரம் காணுமன்றாரு போ திருத்தேலாது.
இருபதாயிரம் ரூபா கிட்ட போகணும் போல இருக்குன்னு. அதை நான் செகண்ட் ஹேண்டாக தான் பார்க்கலாம். வேண்டாம் வந்து சைக்கிள் வந்து சரி வராது.
ஓ இதுக்கு அஞ்சு காணுமன்ற
ஓகே, நாங்களும் ஆ ஐயாயிரம் காணாது. அதுதான். ம் ம் ம்
அதெல்லாம் ஊற்றி போச்சு.
அது சரி வரா ஐயா சைக்கிள். அது என்னென்னு சொல்கிறது, ம் அது வந்து திருத்தையில அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அந்த சைக்கிள். ஏன்டா அது செய்கிறண்டாலே நினைக்கிறேன் வேணும் இருபது முப்பது கிட்ட வேணும். அதை பார்க்க நாங்கள் செகண்ட் ஹேண்டாக எடுக்கலாம், இல்லாட்டி புதுசு எடுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று எடுக்கலாம் புதுசு. சரியா? ஓகே, நாங்களும் வந்ததுக்கு ஆமாம்.
நான் என்ன அப்படி உங்களை கேட்க இல்லைன்னா உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லை.
சரியா?
வீட்டை கொண்டு வந்து செய்யலாம்.
ம்
வீட்டுக்கு ஒரு ஆறாயிரம் மாதிரி திருத்தி.
ஆ அந்த வீட்டை வீட்டையா நான் வந்து ஐயாக்கும் வந்து இப்போ நாங்கள் தேவையானது வந்து என்னென்ன தேவையோ ஐயா வந்து கதைச்சிட்டார். ஓகே, அதே சமயம் வந்து ஐயா வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா ஐயா?
வேறு நீங்கள் எடுக்கிற முடிவு அங்கட பிரச்சனை.
ஓகே, உங்களுக்கு சும்மா நார்மலாக வந்து இப்படி ஒரு க சைக்கிள் மட்டும் எடுத்து தந்து மற்றபடி ஒரு கடை. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபோனும் வந்து இந்த வெயிலுக்கு வந்து நிற்கிது. நாங்கள் ஐயாவுக்கு வந்து தேவையான கொஞ்சம் எங்களால் இயன்றது வந்து, அதாவது ஐயா அதை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் தந்தவா. அவங்க என்ன சொல்ல விரும்புகிறீங்களா ஐயா?
ம்
ஐயாயிரம் இருக்குன்னு ஐயா.
ஓ
ஓகே, என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அந்த அம்மாவுக்கு, தந்த அம்மாவுக்கு, காசு தந்த அம்மாவுக்கு? ம் நன்றி சொல்லுங்க அப்போ.
அம்மாக்கோ நன்றி சொல்லத்தானே வேணும். அம்மா செய்த உதவிக்கு நன்றி. நல் வாழ்க.
வாழ்க. ஓகே, வாழ்க வாழ்க வளமுடன். சரி, அம்மா என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அம்மா பெருசாக கதைக்க மாட்டீங்களா? வேன் என்னத்துக்காண்டி? ஆமாம், அம்மாவுக்கு வந்து ஏழாதானே, நாங்கள் ஒன்றும் செய்யலாத.
கதைச்சா சொல்லுங்க.
ஏன் ஏலா சரியா இல்லாதா? உண்மையில வந்து என்னென்னு சொல்கிறது, அவர் வந்து ச உழைச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு என்னன்றாலும். அது சமயம் ஐயா வந்து ரெண்டு நாளாக வேலை இல்லை என்ன ஐயா?
ம்
ஓகே, ஏதாச்சும் செய்யுங்க என்ன ஐயா, வேறு என்ன செய்கிறது? உங்களுக்கு நிலைமை நினைக்கவும் கவலையாக கிடக்குது. அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம், தங்க தங்கச்சி தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
தண்ணி கொஞ்சம் பார்த்துக்கூட.
என்ன அம்மாவுக்கு தண்ணி இதெல்லாம் கண்ணெல்லாம் விரட்டி கொண்டு வருது. தண்ணி எடுத்தோண்ணா, தண்ணி தங்கச்சி. அவங்களுமே வந்து இந்த கிண்ணத்தை இந்த மஞ்சள் கேனோவில் அதுக்கெல்லாம் பார்த்து கொண்டு வராங்க. கொண்டா கொஞ்சம் கொண்டா கொஞ்சம் கொண்டாங்க கிரியா கொண்டா கொடுங்க அம்மா தண்ணி.
ஓடிவாங்க,
அம்மா கொஞ்சம் குடிங்க குடிங்கம்மா குடிங்க.
நீங்கள் கொடுங்க, கொஞ்சமாக கொடுங்க.
ரெண்டு நாள் சாப்பிடலன்னு சொன்னோம் உண்மையா?
அவ சாப்பிட இல்லை, கஞ்சி தான் வச்சு கொடு.
ஏ
சாப்பிட இருமுது, இரும சக்தி வந்துருமெண்டு பயத்தில்.
ஆ இருமுதா? ஆ ஆ வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க எப்படி நடந்துட்டு அம்மா?
மயில மாமடி தான் ஆக்கி கொடுத்தேன்.
ஆ நீங்கள் ஆமாம் கொஞ்சம் தண்ணி குடிங்க அம்மா, கொஞ்சம் சொட்டு குடிங்க சொட்டு குடிங்க.
கொஞ்சம் தானே
சாப்பிடாடி பழைய நம்ம இருக்காது என்ன ஐயா?
ம் கொஞ்சம் நான் சாப்பிடணும்.
சரி ஐயா, நாங்களும் போயிட்டு வரலாமா? சரியா என்ன, நாங்களும் போயிட்டு வரலாமா?
ஓ போட்டு வாங்க, நன்றி.
ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க, உடம்பை கொஞ்சம் கவனிங்க, சாப்பிடுங்க அடுத்து என்ன. சரியா என்ன, சந்தோஷமே.
ஓ சந்தோஷம்.
ம் சரி ஓகே, நாங்களும் வந்து அப்படி தொடர்ச்சியாக வந்து ஐயாண்ட கடையை நாங்கள் காட்டிட்டு அப்படியே போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து அந்த முன்னாள் போராளி ஒரு அண்ணன் கடை வந்து இதுதான். அந்த மில்லுக்கு பக்கத்தில், அதாவது ஸ்ரீ முத்துமாரி அந்த மில்லுக்கு பார்த்து பக்கத்தில், அந்த வசூலம் பக்கத்தில் இதெல்லாம் தான் அந்த அண்ணன் வந்து இந்த வெத்திலை கடை மாதிரி சும்மா வெத்திலைகள் வீடாவல் நியாம்பாக்குவல் அப்படி இப்படி வந்து விற்கிற கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து இதான் வந்து கடை சும்மா கொட்டில் மாதிரி மேலே கிழக்கெல்லாம் வச்சு செய்திருக்கணும். ஓகே, இதான் வந்து அந்த அந்த கடை, அந்த கடைக்கு தான் கொஞ்சம் சாமான் வந்து மெயினாக வந்து கேட்டிருந்தார். அந்த கடையை வந்து செய்துட்டாங்க வந்து. ஓகே, நாங்கள் சரி ஓகே இவ்வளோ தான் நாங்கள் வீடியோ முடிச்சிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ஐயா அந்த கடை நாங்கள் முழுமையாக வந்து உங்களுக்கு காட்டியிருப்போம். உண்மையிலே வந்து ஐயா அந்த நிலைமையை வந்து சரியான முறைக்கு கஷ்டம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பீஸ் கிட்ட வந்து அவருக்கு வந்து மண்டையில் மண்டையில் ரெண்டு மற்ற காலுவல் கையெல்லாம் இருக்குது. உண்மையிலே அவங்க வந்து ஒரு நாள் வேலைக்கு போனோம், அதாவது இந்த கடைக்கு வந்தால் தான் அவங்களுக்கு வந்து நாளாந்த சாப்பாடு, அதாவது ஆயிரமோ அஞ்சூறோ வந்து அவங்களுக்கு சாப்பாடு. ஐயாவுக்கு வந்து ஒரு முடிந்த அளவு வந்து இந்த கடையை வந்து நாங்கள் கொஞ்சமாச்சு உயர்த்தி விடணும். ஓகே, உயர்த்தி விடண்டு அந்த கடைக்கு வந்து சாமான்கள் வாங்கி கொடுத்து கொஞ்சமாச்சு கொஞ்சம் நார்மலாக வந்து கடையை வந்து உருவாக்கி விடணும். ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. ஓகே, வீடியோ போ வீடியோ இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மில் சத்தத்தால் நாங்கள் ஒன்றும் கதைக்கலாம் கிடக்கு. ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.